ஓஎஸ் நூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி பத்துன்னு சொல்லி வழக்கு தாக்கல் பண்ணி அந்த வழக்கில் இரண்டு பத்திரங்களை ரத்து பண்ண சொல்லியும் நிரந்தர உறுத்து கட்டளை பரிகாரமும் கோரியிருக்காங்க. அந்த வழக்கை விசாரணைக்கு வரும்போது விசாரணை நீதிமன்றத்தில் தனக்கு பதிலாக தன்னோட கணவன் சாட்சி அளிக்க நீதிமன்றம் அனுமதிக்குமாறு சொல்லி ஒரு இடைக்கால மனு தாக்கல் பண்றாங்க. அந்த இடைக்கால மனுவை விசாரித்த நீதிமன்றம் அந்த மனுவை தள்ளுபடி பண்றாங்க. இதனை எதிர்த்து அந்த பெண் கேரள உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு ஒன்று தாக்கல் பண்றாங்க. அந்த மனுவை விசாரித்த கேரள உயர்நீதிமன்றம் இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு நூத்தி இருபதின் கீழே ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்காகவோ அல்லது மனைவி தன்னுடைய கணவனுக்காகவோ ஒரு குற்றவியல் வழக்காக இருந்தாலும் சரி, சிவில் வழக்காக இருந்தாலும் சரி சாட்சியம் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த பிரிவின்படி இந்த மனைவிக்காக இந்த கணவன் சாட்சியம் அளிக்கலாம், அதற்கான பவர் ஆஃப் அட்டார்னி தேவை கிடையாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு பிறப்பிக்கிறாங்க. அந்த தீர்ப்போட முழு விவரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓஎஸ் நூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி பத்துன்னு சொல்லி வழக்கு தாக்கல் பண்ணி அந்த வழக்கில் இரண்டு பத்திரங்களை ரத்து பண்ண சொல்லியும் நிரந்தர உறுத்து கட்டளை பரிகாரமும் கோரியிருக்காங்க. அந்த வழக்கை விசாரணைக்கு வரும்போது விசாரணை நீதிமன்றத்தில் தனக்கு பதிலாக தன்னோட கணவன் சாட்சி அளிக்க நீதிமன்றம் அனுமதிக்குமாறு சொல்லி ஒரு இடைக்கால மனு தாக்கல் பண்றாங்க. அந்த இடைக்கால மனுவை விசாரித்த நீதிமன்றம் அந்த மனுவை தள்ளுபடி பண்றாங்க. இதனை எதிர்த்து அந்த பெண் கேரள உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு ஒன்று தாக்கல் பண்றாங்க. அந்த மனுவை விசாரித்த கேரள உயர்நீதிமன்றம் இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு நூத்தி இருபதின் கீழே ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்காகவோ அல்லது மனைவி தன்னுடைய கணவனுக்காகவோ ஒரு குற்றவியல் வழக்காக இருந்தாலும் சரி, சிவில் வழக்காக இருந்தாலும் சரி சாட்சியம் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த பிரிவின்படி இந்த மனைவிக்காக இந்த கணவன் சாட்சியம் அளிக்கலாம், அதற்கான பவர் ஆஃப் அட்டார்னி தேவை கிடையாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு பிறப்பிக்கிறாங்க. அந்த தீர்ப்போட முழு விவரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.